Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம ஆல் டைம் ஃபேவரேட்டான எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய காஜூ கட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். 5 முந்திரி மட்டும் வச்சு வேர்க்கடலை சேர்க்காம ரொம்ப ஈஸியான பட்ஜெட் காஜூ கட்லி 10 நிமிஷத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு கடாயில் 1 கப் சர்க்கரை சேர்த்துட்டு இது கூடவே 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் சர்க்கரை கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சதும் தண்ணி மாதிரி இருக்கும். இப்போ இதை ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. ஒரு ஜாரில் 5 போல் முந்திரி, முழு முந்திரி எடுத்து சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக 2 ஏலக்காயும் இதில் சேர்த்துட்டு 1 கப் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து வச்ச தேங்காய். இதுக்கு பதிலாக நீங்கள் கோகோனட் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இதில் இப்போ 1/2 கப் மில்க் பவுடரும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் 1/2 கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்து நுர பொங்கி வந்ததும் கரண்டியில் எடுக்கிறப்ப பாருங்கள், சுகர் சிரப் எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இப்போ இதில் அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லையும் ஹை ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சு கலந்து விட்டுட்டு இருக்கிறப்ப இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்ச நேரத்துலையே டக்குன்னு திக்காயிடும். இதோட கன்சிஸ்டன்சி பார்க்குறப்ப ஃப்ரெஷ் க்ரீம் மாதிரி இருக்குது. இது அப்படியே ஒன்று சேர்ந்து வரணும். கடாயில் அது வரைக்கும் நல்லா கலந்து விடலாம். இப்போ ஹல்வா கன்சிஸ்டன்சியில் நல்லா திக்காகி ஒன்றா வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அவசியமாக நெய் இல்லை பட்டர் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்காம செஞ்சால் அதிகமாக ஒட்டும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுறப்ப ஹல்வாவை விட அடுத்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி ஒன்றா திரண்டு வரும். இது சூடு ஆடுறப்ப இன்னும் கெட்டியாயிடும். இது பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பார்க்குறப்ப கரண்டியிலேருந்து ஸ்லோவாக விழுது. இது வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கும் முன்னாடி ஸ்டேஜில் இருக்குது. சூடாக இருக்கிறப்பவே இது அப்படியே ஒரு பட்டர் பேப்பர் இல்லை ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது மிதமான ஹீட் வர வரைக்கும் அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி மடித்து மடித்து விடுங்க. சூடு ஆடுறப்ப இதோட கன்சிஸ்டன்சி இன்னுமே நல்லா திக்காயிடுச்சு. இப்படி எதுக்காக செய்கிறோம்னா கட்லி நல்லா க்ரீமியாகவும் சாஃப்டாகவும் இருக்கிறதுக்கு. கட்லியை கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கறதுனால லைட்டாக ஒட்டும். நீங்கள் தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க, நான் எதுவும் சேர்க்கலை. இந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணதும் இப்போ வேற ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு பிசைஞ்சு வச்சிருக்கிற கட்லியை இதில் மாற்றிக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு மிதமான சூட்டில் தான் இருக்குது. ஸோ நான் இதை கையாலேயே திரட்டிக்கலாம்னு. நீங்கள் பட்டர் பேப்பரை கட்லி மேலே வச்சு சப்பாத்தி திரட்டுற மாதிரியும் திரட்டிக்கலாம். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து ஷேப் செஞ்சால் கையில் ஒட்டாமல் வரணும். இது சரியான பதம்.
கையால் திரட்டுறப்ப கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். இப்போ இதை நான் கைவிரல்கள் தெரியாத மாதிரி கரண்டியால் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இப்போவும் இதில் கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது, அதனால் நல்லா ஹீட் போகிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. கை தொட்டு பார்க்குறப்ப நல்லா ஹார்டாக இருக்குது, ஒட்டலை. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக ஹீட் போனதும் இப்போ கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம நமக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் ஸ்வீட் ஸ்டாலெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் கடாயிலேருந்து இறக்குறப்ப அதோட பதம் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு வரும். கன்சிஸ்டன்சி கொஞ்சம் லூஸாக இருந்தால் கட் பண்ண வராது. ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் கட் பண்ணுறப்ப மாவு மாதிரி தூள் தூள் ஆகிடும். அவ்வளோ தாங்க, நம்ம காஜூ கட்லி ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். இதை நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாகவும் இருக்கும். இந்த காஜு கட்லியை வெளியில் 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு 20 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டெக்ஸ்சரும் அவ்வளோ நல்லாயிருக்கு. காஜூ கட்லி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருடைய ஆல் டைம் ஃபேவரட் ரெசிபி இது. வெறும் முந்திரி மட்டும் சேர்த்து செய்கிற காஜு கட்லியை விட இந்த காஜு கட்லி ஈஸியாகவும் செய்யலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த காஜு கட்லியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் யாருக்கெல்லாம் இந்த காஜு கட்லி பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க.
இந்த Kaju katli Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் Priyanka Hot Food subscribe பண்ணுங்க. Thank you. Bye.